பயமே இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சிங்கம் ஒரு ஆட்டுக்குட்டியுடன் நண்பனாக விளையாடுகிறது. ஒரு பாம்பு ஒரு குழந்தைக்கோ விலங்குக்கோ எந்த தீங்கும் விளைவிக்காது. இது ஒரு கட்டுக்கதை அல்ல. பைபிளில் கூறப்பட்ட முதல் தோட்டம் ஏதேன் தோட்டம். இந்த தோட்டம் வெறும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான நல்லிணக்கம் மட்டுமல்ல. தினமும் மாலை நேரத்தில் கடவுள் தாமே அந்த தோட்டத்தில் நடந்து வருவார். இது ஒரு முழுமையான, அன்பான, தெய்வீகமான உலகம். இன்றைக்கு நாம் AI போன்ற தொழில்நுட்பங்களால் ஈர்க்கப்படுகிறோம். விலங்குகளின் மொழியை புரிந்து கொள்ளவும் அவற்றை பேச வைக்கவும் முயற்சிக்கிறோம். இது ஒரு புதிய யோசனை அல்ல. ஒருவேளை இது நாம் இழந்த ஒரு தொடர்பை மீட்டெடுக்க எடுக்கும் முயற்சியாக இருக்கலாம். நமது இந்த AI முயற்சி ஒரு காலத்தில் இருந்த உலகத்தின் ஒரு சிறிய முன்னோட்டமாக இருக்குமா? நாம் இழந்த அந்த தொடர்பை மீண்டும் பெற முடியுமா? பைபிள் சொல்கிறது, ஒரு பாம்பு ஏவாளிடம் பேசியது. இதன் ஆச்சரியம் என்னவென்றால், ஏவாள் அதை கேட்டு அதிர்ச்சியே அடையவில்லை. ஏன்? பழைய யூதர்களின் பாரம்பரியத்தின்படி பாவம் வருவதற்கு முன் விலங்குகள் பேசுவதும் மனிதர்கள் அதை புரிந்து கொள்வதும் இயல்பான ஒன்றாக இருந்தது. பாம்பின் பேச்சு ஒரு அற்புதமல்ல, அது அன்றைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு பாலாம் என்கிற தீர்க்கதரிசியின் கழுதை பேசியபோது நிலைமை வேறு. கழுதை பேசியதைக் கேட்டு பாலாம் பயங்கரமாக அதிர்ச்சியடைந்தான். ஏனென்றால் அந்த காலத்தில் விலங்குகள் பேசுவது என்பது இயற்கைக்கு மாறானது. இங்குதான் வித்தியாசம் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தில் இயல்பாக இருந்த ஒன்று பாவம் வந்த பிறகு ஒரு பெரிய அற்புதமாக மாறிவிட்டது. மனிதர்கள் இயற்கையிலிருந்து பிரிந்து விட்டார்கள். ஆனால் ஒரு பெரிய வாக்குறுதி இருக்கிறது. ஏசாயா 11:6-9 இப்படி எழுதப்பட்டுள்ளது. நிறைய ஆண்டுகள் கழித்து ஓநாய் ஆட்டுக்குட்டியுடன் சேர்ந்து வாழும். சிறு குழந்தைகள் பாம்பின் புற்றில் கை வைப்பார்கள். இது ஒரு வெறும் ஓமை அல்ல. இது கடவுள் வரவிருக்கும் 1000 வருட அரசாட்சியின் வாக்குறுதி. இந்த உலகத்தில் எந்தவிதமான தீங்கும் நோயும் பயமும் இருக்காது. இது ஆரம்பத்தில் இருந்த ஏதேன் தோட்டத்தின் நிலைக்கு நாம் திரும்புவதற்கான ஒரு வாக்குறுதி. நம் அனைவரையும் கடவுள் அன்புடன் வரவேற்கும் அந்த புது உலகத்தின் முன்னோட்டம் இது. இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் இந்த AI தொழில்நுட்பத்தை மனிதனின் கண்டுபிடிப்பாக மட்டும் பார்க்க வேண்டாம். அதை ஒரு அடையாளமாக, கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவுபடுத்தும் ஒரு குறியீடாக பார்ப்போம். மனிதன் தனது அறிவால் இவ்வளவு சாதிக்கிறான் என்றால், சர்வ வல்லமை படைத்த தேவன் ஏற்படுத்தப் போகும் புதிய உலகம் எவ்வளவு மகிமையானதாக இருக்கும். அங்கே மருந்து இல்லை, பணத்துக்கான போராட்டம் இல்லை, துக்கம் இல்லை. அது நித்தியமான சந்தோஷம் நிறைந்த ஒரு உலகம். இந்த வாக்குறுதியை தினமும் நினைத்து பார்க்கும்போது கடவுளிடம் செல்லும் ஆசை நமக்கு பிறக்கும்.